எல்லாருக்கும் வணக்கம். போற போக்குல ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்லி தரட்டா? சின்ன விஷயம் என்றாலும் அது முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை வச்சுக்கொண்டு நீங்கள் ஏராளமான கேள்விகளை கேட்கலாம். சிம்பிளா கேட்கக்கூடிய கேள்விகளை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். இது வந்து பாஸ்ட் டென்ஸ்ல கேட்கிற கேள்வியை பாத்தீங்கன்னு சொன்னா, பாஸ்ட் டென்ஸ்ல சிம்பிளா நாங்கள் கேட்கலாம். அதாவது சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்ல கேள்விகளை உருவாக்கிக்குள்ள இந்த கேள்வி சொற்களை நாங்கள் பயன்படுத்துவோம் தானே. What, where, when, how, how much, how long இப்படி இருக்கு தானே. இந்த சொற்களை வச்சு கொண்டு நாங்கள் சிம்பிளா கேள்விகளை உருவாக்குறது தான் இப்ப நான் சொல்லித்தரேன். ஓகே தானே? காணொலிக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே உள்ளுக்கு வாங்க, மிச்ச விஷயங்களை டீடைல்ஸா பார்ப்போம். ஓகே, இப்ப நாங்கள் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்ல ஒரு கேள்வி கேட்போம். என்ன நடந்தது எப்படி கேட்கிறேன்னு தெரியுமா? எங்க போன நீங்கள் எப்படி கேட்கிறேன்னு தெரியுமா? யார் கதைச்சது எப்படி கேட்கிறேன்னு தெரியுமா? யார் சொன்னது? ஏன் நடந்தது? ஏன் வாங்கினீங்கள் எப்படி கேட்கிறேன்னு தெரியுமா? அதான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லித் தர போறேன். What happened, என்ன நடந்தது? What happened, என்ன நடந்தது? Why cried? Why cried? ஏன் அழுத நீங்கள்? Why cried? ஏன் அழுத நீங்கள்? What played? என்ன விளையாடினீங்கள்? What played? என்ன விளையாடினீங்கள்? What played? What bought? என்ன வாங்கின நீங்கள்? What bought? என்ன வாங்கின நீங்கள்? What studied? என்ன படிச்ச நீங்கள்? What studied? என்ன படிச்ச நீங்கள்? What saw? என்ன பார்த்த நீங்கள்? What saw? என்ன பார்த்த நீங்கள்? What's listened? என்ன கேட்ட நீங்கள்? What listened? என்ன கேட்ட நீங்கள்? What wrote? என்ன எழுதின நீங்கள்? What wrote? என்ன எழுதின நீங்கள்? எப்படி இருக்கு? சிம்பிள் தானே? இந்த கேள்விகளை உருவாக்குறது எப்படி என்று விளங்கிட்டு தானே. இப்ப கேள்வி சொற்களை முன்னுக்கு போடுங்க, அதுக்கு பக்கத்துல பாஸ்ட் டென்ஸ்ல இருக்கிற வேர்ப்ஸை போடுங்க, கேள்வி சிம்பிளா கிரியேட் பண்ணிடுவீங்க. ஓகே, இந்த மாதிரியான கேள்விகளை உருவாக்கி கேள்விகளை கேளுங்க, ஆன்சர் பண்ணுங்க, சிம்பிளா இங்கிலீஷ்ல பேசுங்க. இது மாதிரியான நல்ல காணொலிகளை பாக்குறதுக்கு TalkEnglishways சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வைங்க. நான் பதிவிடுற எல்லா காணொலிகளும் உங்களை உடனடியா வந்து சேரும். நான் உங்கள் ராம். காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, காணொலியை உங்களை போல எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். Thank you, bye bye, see you.